சிவன் சேவடி போற்றி.
நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம். இன்று தொல்காப்பியர் ஆண்டு ரெண்டாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி ஐந்து, திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து, மெய்கண்டார் ஆண்டு எட்நூத்தி ஒன்று, ஆவணி திங்கள் எட்டாம் நாள், பொது ஆண்டு ஆகஸ்ட் இருபத்தி நாலு சனிக்கிழமை, ஐந்தாம் தேய்பிறை நண்பகல் இரண்டு மணி வரை, அசுவதி விண்மீன் நள்ளிரவு பனிரெண்டு மணி வரை. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ்மறையாகிய ஒப்பாலிலே இருந்து எட்நூத்தி முப்பத்தி எட்டாவது திருக்குறள். மையல் ஒருவன் கழித்தற்றால் பேதைதன் கையொன்றுடைமை பெறின். ஆவணித்திங்கள் அரிமாவடிவ சிம்ம வீடு திரு எருக்கத்தம்புலியூர் முதலாம் திருமுறை. ஆவாயன அரக்கன் அலற அடர்த்திட்டு தேவாயன அருளா செல்வம் கொடுத்திட்ட கோவேயரு கத்தம் புலியூர் மிகு கோயில் தேவேயன அல்லல் தீர்தல் திடமே. சனிக்கிழமை திருநள்ளாறு முதலாம் திருமுறை. சிட்டமாந்தமும் மதிலும் சிலை வரைத்தியம்பினால் சுட்டு மாட்டி சொன்ன வெந்நீரு ஆடுவதன்றியும் போய் பட்டமார்ந்த சென்னி மேலோர் வாழ்மதியம் ஜோடி நட்டமாடும் நம்பெருமான் மேயது நல்லாரே. திருமூலர், உருத்திரபசுபதியார், கைலை குருமணி, வள்ளிமலை திருப்புகழ் சுவாமிகள், வடுக நம்பிகள், காலங்கி நாத சித்தர், பெருவளநல்லூர் நந்தியடிகள், துறைசை நமசிவாயமூர்த்திகள் ஆகிய அருளாளர்களோடும் திரு ஒற்றியூர், திரு நள்ளாறு, திருவிடைமருதூர் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய புரவி வடிவ அஸ்வனி விண்மீன் முதலாம் திருமுறை. செருபடை இளவல செயல் செய்ய திரளொடும் அருவரகினில் ஒருவது மடி நெறிதர இருவகை விரல் நெறியெறியவர் மிடமருதது பரவுவர் அருவினை ஒருவுதல் பெரிதே. சிவஞான போதம். செம்மல நொந்தாள் சேரலொட்டா அமலங்கழி என்பருடுமரி மாளரநேயமும் அழிந்தவர் வேடமும் ஆலயம் தானும் அரண் எனத் தொழுமே.
ஆதீனப்பணுவல் வைராக்கிய சதகம் நாற்பத்தி எட்டு. வாழலாம் அரண்புகழ் இனமலர்கவி மாலை செய்தவன் தாளில் விழுமாறு பொன்னிதழி சேர்தோள்களின் மீதணிந்து இனி நெஞ்சே தாழுவாயரி தேடு பொச்சரணமே சரணமென்றிது பன்றி பாழிலேகரும் கக்கை போல் கதறினால் பல நாள் கழித்து ஒழியேலே. கைலை குருமணியின் பதிற்றுப்பத்தந்தாதி. நெறியில் நின்று மனமொன்றி நில்லா உலகின் நிலையாமை பொறிகள் அடங்கச் செறிவாக புகன்ற ஞானக்கலை உணர்ந்து அறிவால் அறியும் மெய்மையுணர் அகவாழ்வுதனைப் பெறுவேனோ குறியும் குணமும் அரும்பொருளைக் கூடி இன்பம் முற அருள் கோவே என ஓதி துதித்து உள்ளம் உவக்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.